ஆனந்தாவின் அன்றாட அருளுரை காணொளி வழியாக உங்களை சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த காணொளி வழியாக அன்னையின் வியாகுலங்களை சிந்திக்க நம்மையே தயார்படுத்திக் கொள்வோம். அன்னை மரியாளின் வியாகுலத்தை விளக்கி கூறும் வாசகத்திற்கு செவிமடுப்போம்.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 2. இடையர்கள் திரும்பி சென்ற பின் ஆண்டவருடைய தூதர் யோசேப்புக்கு கனவில் தோன்றி, நீர் எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு தப்பி ஓடிச் செல்லும். நான் உனக்கு சொல்லும் வரை அங்கேயே இரும். ஏனெனில் குழந்தையை ஏரோது கொல்லுவதற்காக தேடப்போகிறான் என்றார். யோசேப்பு எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இரவிலேயே எகிப்துக்கு புறப்பட்டுச் சென்றார். ஏரோது இறக்கும் வரை அங்கேயே இருந்தார். இவ்வாறு எகிப்திலிருந்து என் மகனை அழைத்து வந்தேன் என்று இறைவாக்கினர் வழியாக ஆண்டவர் உரைத்தது நிறைவேறியது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இன்றைய நாளின் அன்னையின் வியாகுலத்தை நம் உள்ளுக்குள் இருத்தி இந்த பாடல் வழியாக உணர்வோம்.
வானரசி உன் மைந்தன் சேசை ஈனமாய்க் கொல்ல ஏரோதன் தேடும்போதோடினை எகிப்து நாடி ஒழிந்தனை அம்மா. அன்னையே வியாகுலத்தாயே, உம்மையே யான் நம்பி வந்தேன், என்னையே கைவிடாது காத்து அந்திய வேளை உம்மடியில் அணைப்பாயே அணைப்பாய் மாதாவே.
இறையேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய நாளின் அன்னையின் வியாகுலத்தை சிந்திக்க தயாராவோம்.
சூசைக்கு கனவில் கிடைத்த செய்திதானே என்று அலட்சியப்படுத்தி விடாது, இறைவனே இவ்வார்த்தையை தூதன் வழியாக முன்மொழிந்தார் என்று இறை வார்த்தையாக ஏற்றுக்கொண்டார் அன்னை மரி. நாம் எங்கு செல்லப் போகிறோம்? பாதை எத்தகையதாக இருக்கும்? அந்நாட்டின் சூழல் என்ன? நம் வாழ்வாதாரம் என்னவாக இருக்கும் என்ற கலக்கங்களை முன்னிறுத்தி பயணத்தை நிறுத்திவிடாது இறை குழந்தையை காப்பாற்றியாக வேண்டும் என்ற ஒரே நோக்கோடு இறையன்பை முன்னிறுத்தி எத்தகைய சவால்களையும் எதிர்கொண்டு துணிவோடு பயணமானார். இயேசுவை காப்பாற்றினார்.
இறை வார்த்தை வழியாக, பாடல் வழியாக, சிந்தனை வழியாக உணர்ந்த அறிந்த நாம் அன்னை மரியாளிடம் நம்மையே ஒப்பு கொடுத்து மன்றாடுவோம்.
அற்புதமாக எமை படைத்தீர், தற்பரம் நீரே எமை மீட்டீர். போர்ப்புடன் அப்பரச குணத்தில் எப்பொழுதும் இறைவனானீர். எத்துணை வழிகள் உமதன்பை எம்பி தமை நீர் ஆட்கொண்டீர். அன்பின் தேவ கருணையிலே அழியோ புகழோடு வாழ்பவரே, அன்பு பாதை வழி நடந்தே அடியோர் வாழ்ந்தே துணை செய்வீர். அன்பின் தேவன கருணையிலே.
ஜெபம். துன்பத்தில் துவண்டு விடாது இறை குரலுக்கு செவிமடுத்த அன்னையே, உம்மை போல் நாங்களும் சவால்களை எதிர்கொண்டு முனைப்போடு செயல்பட இறையன்பை முன்னிறுத்தி வாழ அருள் பெற்று தாரும். ஆமேன்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மரியே வாழ்க. இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி.